ச்சே, இப்படி வந்து வசமா மாட்டிக்கிட்டோமே. எவ்வளவு நேரம் தான் இப்படி உட்காந்துருக்க முடியும்? கை கால்லாம் வலிச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு போகுது.
சரோஜாக்கா, எனக்கு ஒரு டவுட். நீங்க எதுக்கு அந்த நேரத்துல ஷில்பா வீட்டுக்கு வந்தீங்க?
அது வந்து செல்லம்மா, சத்தம் கேட்ட மாதிரி இருந்ததா வந்து பார்த்தேன்.
என்னது, உங்க வீட்ல இருந்து ஷில்பா வீடு வரைக்குமா சத்தம் கேட்டுச்சு?
செல்லமாக்கா, நீங்க மட்டும் எப்படி வந்தீங்களா?
எனக்கு ஏத்தால இருக்க வீடு, அதனால எனக்கு சத்தம் கேட்டுட்டு. உங்க ரெண்டு பேர் வீடு அவ்வளவு தூரத்துல இருக்கு, எப்படி உங்க ரெண்டு பேருக்கு கேட்கும்?
அது வந்து செல்லம்மா, எங்களுக்கு காது நல்லா கேட்கும்.
சரி, அவ்வளவு தூரத்துக்கு என்ன கேட்டுச்சு?
அது சத்தம் தான்.
அதான் என்ன சத்தம்னு கேக்கேன். தம்பி, உங்களை எப்படி கடத்தினாவ?
அது வந்துங்க ஆண்டி, யாரோ கர்ச்சீப் எடுத்து மூஞ்சில வச்சாங்களா, நான் மயங்கிட்டேன்.
அப்படியா? வீட்டுக்குள்ளேயே வந்து கடத்தினா?
ஆமாங்க.
சரோஜாக்கா, வீட்டுக்குள்ளேயே அவரை மயங்க வச்சாச்சு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன சத்தம் கேட்டுச்சு?
செல்லமாக்கா, உங்களுக்கு மட்டும் என்ன சத்தம் கேட்டுச்சு?
எனக்கு பக்கத்துல இருந்ததுனால நடந்த சத்தம் கேட்டுச்சு, ஓடின சத்தம் கேட்டுச்சு.
எங்களுக்கும் அதான் கேட்டுச்சு.
அது எப்படி ஷில்பா வீட்டுக்குள்ள இருந்தவங்களுக்குலாம் சத்தம் கேட்கல, உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் எப்படி கேட்டுச்சு?
ஐயோ செல்லம்மா, கரெக்டாக கேள்வி கேட்டுவிட்டாலே என்ன பதில் சொல்ல?
தம்பி, நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். உங்க வீட்டுக்கு வெளியே தான் அவனுவ கடத்திட்டு நின்னுட்டு இருந்தானுவே. அதனால என் வீடு வரைக்கும் அந்த சத்தம் கேட்டுச்சு, நான் வெளியே வந்து பார்த்தேன். ஆனா இவங்க ரெண்டு பேர் வீடு அவ்வளவு தள்ளி இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி கேட்டிருக்கோம்?
சரோ, யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும், நான் சந்தேகப்பட மாட்டேன்.
ம், thanks.
ஐயோ, என்னது இது, திரும்ப வளர்ந்துரும் போல்க.
சரோங்க, நீங்க எதுக்காக வந்திருப்பீங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டானோ?
எதுக்கு வந்திருப்பாவ?
அது வந்துங்க, உயிருக்கு உயிரானவங்களுக்கு என்ன நடந்தாலும் உடனே தெரிஞ்சிரும்.
என்னது, உயிருக்கு உயிரானவங்களா? சரோஜாக்கா எப்படி உயிருக்கு உயிரானவ?
செல்லம்மா, நீ ஒன்றும் பதறாத. அது வந்து தான் உயிர் மாதிரி மற்ற உயிரே நினச்சாச்சுன்னா இப்படிலாம் தோணுமா? அதை தவிர அப்படி சொல்ல வராரு.
நீங்க அப்படி நினைக்கிறீங்களோ?
ஆமா, எனக்கு அப்படிதான் நினப்பு இருக்கு. இந்த குழந்தைக்கு கூட அப்படிதான் நினப்பு வந்திருக்கு, அதனால தான் அவ்வளோ வந்திருக்கா. உனக்கும் அப்படிதான் இருந்திருக்கா, அதான் நீனும் வந்திருக்கா. நம்ம மூணு பேருக்கும் இப்படி ஒரு சிறப்பு இருக்கு.
சரோஜாக்கா, நீங்க சொல்றது எனக்கு என்னவோ நம்புற மாதிரி இல்லையே.
என்னது நம்புற மாதிரி இல்லையா? நாங்க சிறப்பு இருக்கிறதுனால தான் வந்தோம். நீ எப்போ கடத்திட்டு போற கொஞ்சம்?
ஐயோ, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாவே, மாட்டிக்கிட கூடாது. <laughs> சரோஜாக்கா, நானும் சிறப்பு இருக்கிறதுனால தான் வந்தேன். எனக்குள்ளேயும் அப்படி ஒரு சிறப்பு இருக்குதுக்கா. நீங்க சொன்ன பிறகுதான் எனக்கு புரிஞ்சுது.
போதும் போதும் போதும், ஆஸ்பத்திரியை விட நிறைய சிறப்பு இங்கே தான் இருக்கு.
பேதி எடுப்பா, உன்னையால தான் வந்துச்சு இதெல்லாம். நீ ஒரு ஐடியா கொடுத்த பத்தி ஐடியா, உன்னோட ஐடியாவால தான் இங்க வந்து நிற்கும்.
நிக்கல ஓனர், உட்காந்துருக்கோம்.
உன்னையெல்லாம் உட்கார வச்சு காலில் கட்டியிருக்க பத்தியா, கழுத்துல கட்டியிருக்கணும்.
ஓனர், என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா? என் வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்கு ஓனர்.
ஆ, உன்னை இதை ஒன்று சொல்லி சப்பாத்தியை கிரியேட் பண்ணு.
ஓனர், அது சப்பாத்தி இல்லை ஓனர், சிம்பத்தி சிம்பத்தி.
எல்லாம் ஒண்ணுதான், சிம்பத்தி சப்பாத்தி எல்லாம் ஒண்ணுதான். இப்போ உன்னையால் தானே எல்லார் கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். என்னை எப்படியாவது காப்பாத்தி கூட்டிட்டு போண்டியது உன் பொறுப்பு தான்.
ஓனர், நானே மாட்டிக்கிட்டு இருக்கேன், எங்க இருந்து காப்பாத்துறது? என் புருஷன் வேற என்னை நினைச்சு அழுதுட்டு இருப்பார் ஓனர்.
ஆமா, என் பிள்ளைகள் மட்டும் என்னை நினைச்சு நினைச்சு கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க அம்மா என் முக தொலைஞ்சு போயிட்டான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்பா. எல்லார் வீட்லயும் தொலைஞ்சு போயிட்டாவளே நீ வருத்தம் தான் பட்டுக்கிட்டு இருப்பாவே. முதல்ல இங்க இருந்து எப்படி போகலாம் நீ கண்டுபிடி.
சரோங்க, கவலைப்படாதீங்க
கவலைப்படாம என்ன பண்ண?
கவலைப்படாதுங்க, நான் உங்க கூட தான் இருக்கேன்.
இருந்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கணுமா?
எதுக்கு இவன் எப்ப பார்த்தாலும் சரவங்க சரவங்க? இவ ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? ஏதோ தப்பா இருக்கே. இவ ரெண்டு பேரும் எதுக்கு ராத்திரியில ஷில்பா வீட்டுக்கு வந்தாவ? நான் இவனை கடத்துறதுக்காக போனேன். அந்த நாலு தாடிக்காரனுவளும் கடத்துறதுக்காக வந்திருக்கானுவ. இவ ரெண்டு பேரும் அதே நேரத்துல எதுக்கு வந்தாவ? என்ன நடக்குதுங்க? என்னமோ இருக்கே.
நானே நீ நாலு பேர் சேர்ந்து சிறை பிடிச்சு கொண்டு வந்துட்டாவளேன்னு கவலைப்பட்டுட்டு கிடக்கேன். அங்க நான் பெத்த ரெண்டு பிள்ளைகளை கண்டு அழுதுட்டு கிடக்கும். எங்க இருந்து சந்தோஷப்பட்டுட்டு சிரிக்க?
எரிமலை எப்படி பொறுக்கும்?
நீ எதுக்கு இப்ப மியூசிக் போட்ட?
ஏக்கா, அது வந்து இவ பாட்டு பிடிச்சால அதனால வாயில தானே வந்துட்டுக்கா.
பெரிய மியூசிக் டைரக்டர் அப்படியே மியூசிக்கா வாசிச்சிருவாரு. பேதி எடுப்பா. நீ எதுக்கு இப்ப பாட்டு படிச்ச?
ஓனர், அது வந்து சுச்சுவேஷனுக்கு சாங்கு பாடினேன் ஓனர்.
ரொம்ப அவசியம். நம்ம என்ன பிக்னிக்கு வந்திருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கியோ? இங்க பார், நம்மள நாலு தாடிக்காரனுவே கடத்தி கொண்டு வச்சிருக்கானுவே.
சரோஜக்கா, தாடிக்காரனுவ மட்டும் இல்ல, கிழவனுவ.
நல்ல விளக்கம். எவனோ ஒருத்தன் கடத்தி கொண்டு தானே வச்சிருக்கானுவே. நானே அதை நினைச்சு எப்படி தப்பிக்கேன்னு கவலைப்பட்டுட்டு கிடக்கேன். ரெண்டு பேருக்கு இப்ப பாட்டு கேக்குது, பாட்டு.
சரோங்க,
ம்
ஒன்றும் இல்லைங்க.
ஏ.
அக்கா எங்க போயிருப்பா? சாமி வீட்டுக்கு போயிருப்பாளா இல்ல வேற எங்கேயும் போயிருப்பாளா? பேசாம சாமிக்கு ஒரு போன் அடிச்சு கேப்போம். அவங்க வீட்ல போய் கேட்டா என்ன ஏதுன்னு விசாரிப்பாங்க. ஏதும் பிரச்சனையா இருக்குமோன்னு தப்பா கூட நினைப்பாங்க. அதனால நம்ம சாமிக்கு போன் அடிச்சு கேட்டுருவோம். ஹலோ சாமி. ம் சொல்லு சேகர். எங்க இருக்க சாமி? எதுக்கு சேகர்? அது ஒண்ணும் இல்ல, எங்க அக்கா இங்க வந்தாங்களான்னு கேட்க போன் பண்ணேன். உங்க அக்காவா? அபி எதுக்கு இங்க வர போறாவ? இல்ல, இன்னைக்கு உங்க வீட்ல ஃபங்க்ஷன் இருக்குல, அதான் எங்க அக்கா வந்தாளான்னு கேட்டேன். இல்ல சேகர், யாரும் வரல. நானே எங்க மாமாவை காணோம்னு தேடிட்டு இருக்கேன். என்னது, உங்க மாமாவையும் காணுமா? மாமாவையும் காணுமானா என்ன சொல்ல வர சேகர்? அப்படின்னா உங்க அக்காவையும் காணுமா? ம், ஆமா சாமி, காலையில இருந்தே எங்க அக்காவை காணோம். சரி சேகர், போன பை நான் உங்க வீட்டுக்கு உடனே போறேன். என்னவா அக்கா? சாமி மாமாவையும் காணோம், எங்க அக்காவையும் காணோம். எங்க போயிருப்பாங்க? ஒருவேளை ரெண்டு பேரும் ஒண்ணா போயிருப்பாங்களா? இல்லைன்னா தனித்தனியா காணாம போயிருப்பாங்களா? ஐயோ, எங்க அக்கா என்னாச்சு தெரியலையே. சேகர், உங்க அக்கா எதுக்காக இப்படி பண்ணுனாவ சேகர்? சாமி, என்ன பண்ண? என்ன பண்ணுனாவளா? இப்போ எங்க வீட்ல எங்க மாமாவை காணோம். எங்க அக்கா அழுதுட்டு கிடக்கா. உங்க வீட்ல உங்க அக்காவை காணோம். ஆமா, எங்க அம்மா தேடிட்டு கிடக்காவ. எங்க அக்கா பிள்ளைல அழுதுட்டு கிடக்கு. சேகர், இப்படி இருக்கும்போது உங்க அக்காக்கு இதெல்லாம் தேவையா? என்ன தேவையா? எங்க மாமாவை கூட்டிட்டு உங்க அக்கா எங்க போனாவே? சாமி, ரெண்டு பேரும் ஒண்ணா தான் போயிருக்காங்களான்னு எனக்கே தெரியாது. நீ எதுக்காக இப்படிலாம் பேசுற? நான் அப்படிதான் பேசுவேன் சேகர். இப்பயாவது நான் மட்டும் தான் உன் கூட பேசுறேன். இனி இந்த ஊரு உலகமே பேசும். அப்ப என்ன செய்வா? சாமி, என்ன நடந்துச்சுனே தெரியாது. தெரியாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத. சேகர், காலையில இருந்து எங்க மாமாவை காணோம். நீ ஓனர் ரவியில காணோம்னு சொல்ற. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க அக்கா தான் எங்க மாமாவை கூட்டிட்டு ஓட்டி இருக்காவ. இங்க பாரு சாமி, இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. எதுக்கு இப்படி பேசுற? எங்க அக்காவை எதுக்கு தப்பா பேசுற? இப்படி எல்லாம் பேசுறதா இருந்தா என்கிட்ட இனிமே பேசுற வேலையை வச்சுக்காத. சேகர், சாரி சேகர், நான் வேணும்னு பேசல. எங்க மாமாவை காணோம்னு எங்க அக்கா ரொம்ப அழுதுட்டு இருக்கா சேகர். நீ உங்க அக்காவையும் காணோம்னு சொன்னல, ஒரு சமயம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போயிருப்பாவளோன்னு நினைச்சிட்டு அப்படி சொல்லிட்டேன். சாரி சேகர், நீ கோவப்படாத. ரெண்டு பேரையும் காணோம்னா இப்படிதான் பேசுவியா? எங்க அக்கா பத்தி இனிமே இந்த மாதிரிலாம் தப்பா பேசாத. அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. சாரி சேகர், எங்க அக்கா பாவம் கை குழந்தைய வச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கா. மாமாக்கு போனும் பண்ண முடியல. போன வீட்லயே வச்சுட்டு எங்கேயோ போயிட்டாவ. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமா இருக்கு சேகர். எங்க அக்கா என்ன காணோம்? பாவம் ரெண்டு பிள்ளைகளும் அழுதுட்டே இருக்கு. நாங்களும் என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் முழிச்சிட்டு இருக்கோம்.
மாப்பிள்ள, சேகர் தம்பி நிக்கிறாங்கல்ல, அவர்கிட்ட கேளுங்கோ. சேகர், சேகர், என் ஒய்ஃப் குழந்தை இருக்காங்கல்ல,
என்ன சார்? ஆமா சார், அவங்களுக்கு என்ன?
அவங்கள காணோம்.
என்னது, பேபி மாவிய காணுமா? மாணிக்கண்ணே, என்ன சொல்றீங்க?
ஆமா, நேத்து ராத்திரியில இருந்து என் பொண்டாட்டியை காணோம். நீங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது பாத்தீங்களா?
என்னது, நேத்து ராத்திரியில இருந்து காணுமா? இவ்வளவு நேரமா தேடி கிடைக்கலையா?
ஆமா சேகர், ராத்திரியில இருந்து காணோம். ஆனா நான் இப்ப கொஞ்ச நேரமா தான் தேடிட்டு இருக்கேன்.
மாணிக் ப்ரோ, ராத்திரியே தேட வேண்டியதானே, எதுக்கு இப்படி காலையில தேடிட்டு இருக்கிய?
அதுவா, ராத்திரி தான் வீட்டை விட்டு வெளியே போனான்னு எனக்கு தெரியாது. எங்க அம்மா தான் சொன்னாங்க, நைட்டு குழந்தை எங்கேயோ கிளம்பி வெளியே போனான்னு. ஆனா வீட்டுல இல்லாத விஷயம் எனக்கு நீ காலையில தான் தெரியும். உங்ககிட்ட குழந்தை எதுவும் சொன்னாலோ?
மாணிக்க சார்.
சேகர், ஆபீஸ்ல மட்டும் சாருன்னு கூப்பிடுங்க, அண்ணனே கூப்பிடு.
ஆ சரிங்கண்ணே. மாணிக்கண்ணே, எங்க அக்காவையும் காணோம்.
என்ன சொல்ற சேகர், ஓனரையும் காணுமா?
ஆமாண்ணே, எங்க அக்காவும் காணோம்.
இது என்னடா புதுசா இருக்குது, ஓனர் பொண்ணு எங்க போனாங்கோ?
தெரியல அங்கிள், நான் எங்க அக்காவை தான் தேடிட்டு இருக்கேன். நான் எங்க மாமாவை தேடிட்டு இருக்கேன்.
என்னது, உங்க மாமாவா?
ஆமா மாணிக் ப்ரோ, எங்க அக்கா புருஷன் ஒண்ணும் இருக்கார்ல, அவரே இன்னைக்கு காலையில இருந்து ஆளே காணோம்.
என்னடா இது புது கதையா இருக்குது? மூணு பேரும் ஒரே நாள்ல காணாம போயிருக்காங்க. மாப்பிள்ள, இது சாதாரண விஷயம் மாதிரி தெரியல, யாரோ பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருக்குது. ஆமா மாமா, என்ன நடக்குதுன்னு எனக்கும் ஒண்ணுமே புரியல. சேகர், உங்க அக்கா உங்ககிட்ட எங்கேயாவது போக போறதா சொன்னாங்களா? ஒருவேளை குழந்தைய அங்க கூட கூட்டிட்டு போயிருக்கலாம்.
இல்லனே, அப்படி எதுவுமே சொல்லவே இல்ல. பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு மட்டும் தான் போகணும்னு சொல்லிட்டு இருந்தா, வேற எதுவுமே சொல்லலனே.
என்ன நடக்குதுன்னே புரியலையே சேகர். சௌமி வீட்டுல ஒருத்தவங்களை காணோம், உங்க வீட்டுல ஒருத்தவங்களை காணோம், எங்க வீட்டுல ஒருத்தவங்களை காணோம். மாப்பிள்ள, என் குழந்தைய எப்படியாவது கண்டுபிடிச்சிருங்க மாப்பிள்ள, எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. அவ வேற மாசமா இருக்கிறா, இந்த நேரத்துல ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? மாமா, பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா?
மாணிக்கனே, ஒருத்தர் காணாம போனா நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனா மூணு பேர் எப்படி ஒண்ணா காணாம போவாங்க?
ஆமா சேகர், அதான் எனக்கும் புரியல. மூணு பேர் எப்படி ஒன்னா காணாம போவாங்க?
எனக்கும் அதான் புரியல. இந்த ஓனர் ரவியல் தான் எங்கேயாவது கூட்டிட்டு போயிருப்பாவன்னு தோணுது. சாமி, நீ எப்ப எங்க அக்காவே குறை சொல்லாத சாமி. குழந்தையும் இங்க காணாம போயிருக்கா. மூணு பேரும் இப்ப ஒண்ணா காணோம். தேவையில்லாம எங்க அக்காவை மட்டும் குறை சொல்லிட்டே இருக்காத.
ஐயோ, என் குழந்தைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. மாமா கவலைப்படாதீங்க மாமா, நம்ம கார் எடுத்துட்டு போய் சுத்தி சுத்தி தேடுவோம். வாங்க மாமா. ஆ சரி மாப்பிள்ள. சேகர், நீயும் தேடு, நானும் தேடுறேன். நீ அவங்க மூணு பேரையும் எங்கேயாவது பார்த்தேன்னா எனக்கு கால் பண்ணு, நான் பார்த்தா உனக்கு கால் பண்றேன்.
ஆ சரிங்கண்ணே. சேகர், டேய் கௌதமே, என்னடா? சேகர், இன்னைக்கு காலையில இருந்து எங்க அம்மைய காணோம்ல. என்னது, உங்க அம்மா காணுமா? ஆமால, நானும் எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், எங்க அம்மைய காணோம். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சேகர். கௌதம், எங்க வீட்ல எங்க மாமாவை காணோம். என்னது, உங்க மாமாவை காணுமா? ஆமா கௌதம், சேகர் வீட்ல அவங்க அக்காவை காணோம். என்னது, சேகரோட அக்காவையும் காணுமா? ஆமா கௌதம், அது மட்டும் இல்ல, மாணிக் ப்ரோவோட வைஃப் குழந்தை இருக்கால்ல, அவளையும் வீட்ல காணோம். ஐயோ, அப்ப நாலு பேர் காணுமா? ஆமால, நாலு பேரையும் காணோம். என்ன பண்றதுன்னு தெரியாம தான் நாங்களும் யோசிச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் எங்க அக்கா பாப்பாக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம். இன்னைக்கு பார்த்து எங்க மாமா காணாம போயிட்டாரு. எங்க அக்கா எப்படி தெரியுமா தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கா. பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு கௌதம். பாவம், ஆபரேஷன் பண்ண உடம்புக்காரி. இந்த மாதிரி நேரத்துல அவர் காணாம போயிட்டாரே. பாவம், எங்க அக்கா எவ்வளவு கஷ்டப்படியான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். சாமி, ஃபீல் பண்ணாத. எல்லார் வீட்லயும் ஒரு ஒருத்தரை இப்ப காணோம். அப்போ நாலு பேரும் ஒரே இடத்துக்கு தான் போயிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுது. ஆனா எங்க போயிருப்பாங்கன்னு தான் தெரியல.
சேகர், இப்படி நின்று யோசிச்சுட்டே இருந்தா டைம் போயிட்டே இருக்கும், யாரையுமே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதனால நானும் மாமாவும் கார் எடுத்துட்டு போய் தேடுறோம். நீங்களும் அப்படியே தனியா தேடி பாருங்க. யார் பார்த்தாலும் எனக்கு ஒரு கால் பண்ணிருங்க, சரியா?
ஆ சரிங்கண்ணே, நீங்க பார்த்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க.
ஆ சரி சேகர். மாமா வாங்க போலாம்.
கௌதம் வால, நம்மளும் போய் தேடுவோம். சேகர், நானும் கூட வரேன். சேகர், அக்கா கிடைச்சாங்களா? இல்லல, அக்கா கிடைக்கல. அது மட்டும் இல்ல, சாமியோட மாமாவையும் காணோம். என்னது, சவுக்குட்டியோட மாமாவை காணுமா? ஆமா ஜோசப், எங்க மாமாவை காணோம். நீ அது என்னோட ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்கிட்டியே. நான் புரிஞ்சுக்காம வேற யார் புரிஞ்சுப்பாங்க? கவலைப்படாதீங்க சோ, நான் இருக்கிறேன். ஜோசப், எங்க அம்மையும் காணோம். என்னது, உங்க மம்மியும் காணுமா? ஆமால. என்னது இது, ஒரே ஏரியால மூணு பேர் காணாம போயிருக்காங்க. மூணு இல்லல, நாலு. மாணிக்கன வைஃப் இருக்கால, பேபிமா, அவளையும் காணோம். ஐயோ, இது என்ன காணாம போற ஊரா இருக்குது? இதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் நடந்ததே இல்லல. இப்பதான் இது முதல் தடவை. அவங்க நாலு பேரும் எங்கேயாவது ஒண்ணா போனாங்களா இல்ல யாராவது கடத்திட்டு போனாங்களான்னு தெரியல. அதனால நம்ம தேடி தான் கண்டுபிடிக்கணும். சரி தேடிடுவோம், வாங்க எல்லாரும் ஜீப்ல போய் தேடுவோம். ஆ சரில. சோ ஃபீல் பண்ணாதீங்க, அதான் நான் இருக்கேன்ல. வாங்க போய் தேடுவோம். ம் சாரி ஜோசப். டேய், இதுக்கு மேல நம்ம நாலு பேரும் இங்கே இருக்க வேண்டாம்டா. ஒருத்தர் மட்டும் இங்கே இருந்து அவங்கள பாத்துக்கோங்க. மத்த மூணு பேரை கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம்டா. டேய் எதுக்குடா? அதுவா நம்ம இப்படி வெளியே இருந்தோம்னா நம்ம மேல சந்தேகம் வந்துரும். அப்புறம் இவங்கள கடத்தினது நம்ம தானே ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கு தான் சொல்றேன், ஒருத்தர் மட்டும் இங்க இருங்க, மத்த மூணு பேர் வீட்டுக்கு போயிடலாம். அவங்கள சாயங்காலமா அவுத்து விட்டுருங்க. ம் சரிடா. ஆமா, வீட்ல பொண்டாட்டி வேற தனியா இருக்கும். அதனால நான் வீட்டுக்கு போறேன். நானும் வீட்டுக்கு போறேன். நானும் வீட்டுக்கு போறேன். அப்ப நான் மட்டும் இங்க இருக்கட்டுமாடா? டேய், நீ இங்க இருந்து ஓனர் அன்னைக்கு பாதுகாப்பா இருக்கலாம்னு பாக்குறியா? ஆமாண்டா, ஓனர் ஏற்கனவே காதலிச்சவன் பக்கத்துலயே இருக்கான். அவன்கிட்ட இருந்து காப்பாத்தணும்னா ஓனர் பக்கத்துல நான் இருக்கணும். சரிடா, அப்போ நீ இங்கே இரு, நாங்க மூணு பேரும் வீட்டுக்கு போறோம். ம் சரிடா. ஏக்கா வருத்தப்படாதக்கா, பிள்ளை எங்க போயிருக்க போறா? இங்க தாங்க எங்கேயாவது பக்கத்துல போயிருப்பா, வந்துருவா, நீ வருத்தப்படாத. இல்ல அமுதா, ஒரு கடைக்கு போனா கூட என்கிட்ட நாலு தடவை கூப்பிட்டு சொல்லிட்டு தான் போவா. இப்படி திடீர்னு வீட்டில் காணோன்னு எனக்கு மனசே கேட்கல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ தான் இந்த வீட்டுக்கு ஆணி வேர் மாதிரி. அவ இந்த வீட்டில் இல்லைன்னா நாங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சேகர் காணாம போயிருந்தா கூட நான் இவ்வளோ வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். அவன் ஆம்பளை பையன் அப்படின்னாலும் வந்துருவான். ஆனா இவ என்கிட்ட சொல்லாம ஒரு இடத்துக்கு போக மாட்டா அமுதா. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தேடி போனவங்கிட்ட இருந்து எந்த தகவலும் வரல. என் பிள்ளைய நான் எங்க போய் தேடி கண்டுபிடிப்பேன்? அவ பெத்த பிள்ளைகள் கேட்டா நான் என்ன பதில் சொல்ல? என் மருமவன் வந்து கேட்டா அவர்கிட்ட நான் என்ன சொல்றது? எங்க போனானே தெரியலையே. அவ என்ன சின்ன பிள்ளையா காணாம போறதுக்கு? இங்கதான் எங்கேயாவது பக்கத்துல போயிருப்பா. உன் மாவளோட சேர்த்து நாலு பேர் இந்த ஊருக்குள்ள காணுமா. எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையா பார்த்து தேடி தான் போயிருக்காவ. அவ கண்டிப்பா வந்துருவா, நீ எதுக்கும் வருத்தப்படாத. இல்லத்த என்கிட்ட சொல்லாம போக மாட்டா, அதை தான் நினைச்சு நினைச்சு எனக்கு கவலையா இருக்கு. அது வாங்கிட்ட கூட சொல்ல முடியாத அவசரமா இருக்கும். அதனால போயிட்டு வந்துடலான்னு போயிருப்பா, கொஞ்சம் நேரம் ஆயிருக்கும். அதுக்குள்ள நீண்ட அப்படியே அழுதுட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியா இரு. ஆமாக்கா, சரோஜா வந்துருவா, அவ என்ன சின்ன பிள்ளையா?
என் பிள்ளை வந்தாதான் எனக்கு சந்தோஷம். அவ காணோன்னே எனக்கு கை கால்லாம் ஆட்டம் கொடுத்துட்டு ஒரு வேலையும் என்னால செய்ய முடியல. பச்சை தண்ணி கூட என்னால குடிக்க முடியல. ஏக்கா அவ வந்துருவாக்கா, நீ அழாத. ஜெனிமா நீ போய் பிங்கியும் சிம்புவையும் பார்த்துக்க போ. அம்மா அவங்க ரெண்டு பேரும் நிராஜாக்கா கூட இருக்காங்க. பரவாயில்லம்மா, நீயும் போய் கூட இரு. ம் சரிம்மா. ஏக்கா அழாதக்கா, சரோஜாக்கு ஒன்றும் ஆகாது. நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தா பிள்ளைகள் வந்துச்சுன்னா இதை பார்த்து என்ன கொஞ்சம் பயந்து அழும். நீ தானே அதுகளுக்கு தைரியம் சொல்லணும். அழாதக்கா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. ஆமா, நீ என்ன தனியாவா இருக்கா? நாங்களும் கூட தானே இருக்கோம், கவலைப்படாம இரு. ம் சரித்த.
மாப்பிள்ள என் குழந்தை எங்க தேடியும் கிடைக்கலையே மாப்பிள்ள, எங்கதான் போச்சுன்னே தெரியலையே. என் வீட்டுல இருக்கும்போது கூட நான் என் குழந்தைய கண்ணும் கருத்துமா பார்த்துப்பேன். இப்படி பக்கத்துலயே இருந்துட்டு விட்டுட்டீங்களே மாப்பிள்ள. மாமா நான் தூங்கிட்டேன் மாமா. அவ தான் எங்க போறேன்னே சொல்லாம போயிருக்கா மாமா. நான் என்ன பண்றது? காலையில முழிச்சுதான் நான் அவளை தேடினேன். அதுவும் பாட்டி கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரியவே வந்தது அவ வீட்டுல இல்லைன்னு. எங்க அம்மா என்னடான்னா சாதாரணமா அவ நைட்டே போயிட்டான்னு சொல்றாங்க. யாரை என்ன சொல்றதுன்னே தெரியல மாமா. எனக்கும் உங்களை விட கவலையா தான் இருக்கு. யாருக்கிட்ட போய் சொல்றேன்னு தெரியாம தான் நான் அமைதியா வரேன். மாப்பிள்ள என் குழந்தை இப்போ குழந்தை உண்டாயிருக்கிறா மாப்பிள்ள. இந்த நேரத்துல கண்ணுக்குள்ளேயே வச்சு பாத்துக்காம இப்படி விட்டுட்டோமே மாப்பிள்ள. கவலைப்படாதீங்க மாமா, ஓனர் கூட தானே போயிருக்கா, அவ பத்திரமா தான் இருப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது சத்தம் மாப்பிள்ள, ஓனர் பொண்ணு நல்லா தான் பாத்துக்கும். ஆனாலும் என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்கன்னு தெரியலல்ல. அவங்களாலேயே நம்மளை கான்டாக்ட் பண்ண முடியல, நம்மளாலேயும் அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியல. அப்படின்னா ஏதோ பிரச்சனையில மாட்டின்னு இருக்கிறாங்கன்னு தானே தெரியுது. மாமா அப்படிலாம் இருக்காது மாமா, நம்ம குழந்தைய கண்டுபிடிச்சிடலாம், நீங்க தைரியமா இருங்க. தைரியம்லாம் இருக்குது மாப்பிள்ள, ஆனா அதை விட பயம் கொஞ்சம் அதிகமாவே இருக்குது. சரி மாமா, கொஞ்சம் நீங்க அந்த பக்கம் பார்த்துட்டே வாங்க, நான் இந்த பக்கம் பார்த்துட்டே வரேன். எங்கேயாவது அவங்க நாலு பேர்ல யாராவது ஒருத்தர் வராங்களான்னு கவனிச்சுக்கோங்க மாமா. ஆ சரி மாப்பிள்ள, என் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, நல்லா இருக்கணும். மாப்பிள்ள உங்க அப்பா எங்க போனார் மாப்பிள்ள? அவரும் தேடிட்டு தான் இருக்காரு மாமா. அப்படியா? யாராவது ஒருத்தர் கண்ணில் அவங்க மாட்டினா இவ்வளோ நல்லா இருக்கும். ஒரு மெசேஜாவது போட்டு போயிருந்தா நம்ம இவ்வளோக்குள்ள கஷ்டப்பட்டிருக்க வேண்டியது இருக்காது. என் குழந்தை எங்க தான் போச்சோ தெரியலையே. இவ்வளோ வசதி வாய்ப்பான காலத்துல கூட நம்மளை இப்படி தேட விட்டாங்களே மாப்பிள்ள. ஆமா மாமா, ஒருத்தராவது ஃபோன் எடுத்துட்டு போயிருந்தா இவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்காது. யாருக்கிட்டயுமே ஃபோன் இல்லையே. சரி மாப்பிள்ள, அப்படியே லெஃப்ட்டுக்கா போங்க. ஆ சரி மாமா.
ம் சாப்பிடுங்க.
யோ தாத்தா, கெட்டி போட்டு சாப்பிடுனா எப்படியா சாப்பிட முடியும்?
ஐயையோ ஓனர், யோன்னு கூட கூப்பிடுங்க, ஆனா தாத்தான்னு மட்டும் கூப்பிடாதீங்க.
ஆமா, கிழவனுக்கு இளமை ஊஞ்சல் ஆடுது போல்க.
ஓனர், அவர் உங்களை எப்படி கூப்பிட்டார் பத்தியலா? உங்களை ஓனர்னு கூப்பிட்டார் ஓனர்.
அதானே, நான் ஓனர் இவருக்கு எப்படி தெரியும்?
எனக்கு மட்டும் இல்ல, நீங்க தான் ஓனர்னு இந்த ஊருக்கே தெரியும். நீங்க அவ்வளவு ஃபேமஸ் ஓனர்.
என்னது, நான் ஃபேமஸா இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்? அதனால தான் என்னை கடத்தி வச்சிருக்கீரோ?
ஓனர், ஏன் கடத்தணும்லாம் சொல்ல முடியாது, சஸ்பென்ஸ். முதல்ல எல்லாரும் சாப்பிடுங்க, பிரியாணி சூடு ஆறிற போகுது.
யோ, இப்படி கெட்டி போட்டுட்டு சாப்பிட்டேன்னா எப்படி சாப்பிட முடியும்? முதல்ல எங்களை அவுத்து விடு.
முடியாது, அவுத்து விட்டா எல்லாரும் ஓடிடுவீங்க. பிரியாணிய டேபிள்ல தான் வச்சிருக்கேன், அப்படியே குனிஞ்சு வாயால சாப்பிடுங்க.
என்னது, வாயால சாப்பிடணுமா?
ஆமா, அப்படியே குனிஞ்சிட்டு வாயால சாப்பிடுங்கோ.
ஏனே அப்படிலாம் சாப்பிட முடியுமானே? பசி வேற எடுக்குது, கொஞ்சம் அவுத்து விடுங்களா?
அப்படின்னா நான் எல்லாருக்கும் ஊட்டி விடட்டுமா? ஓனர் நீங்க சொல்லுங்க.
சரி, நாங்க மூணு லேடிஸ் இருக்கோம். ஊட்டி விடட்டுமா? ஊட்டி. பின்னாடி ஒருத்தர் இருக்கால, அவருக்கு வேணா ஊட்டு. எங்களுக்கு கெட்ட அவுத்து விட்டு நாங்களே சாப்பிடுவோம்.
முடியாது, எல்லாரையும் ஒரே நேரத்துல அவுத்து விட்டா ஓடிடுவீங்க. வேணும்னா ஒன் பை ஒன்னா அவுத்து விட்டு சாப்பிட வைக்கிறேன். அதுவும் ஒரே ஒரு கையை மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுவேன்.
விளங்கிரும். அப்படியா செய்யுங்க, நாங்க சாப்பிடணும். பசி தாங்க முடியல, தலையெல்லாம் சுத்துது.
ம் சரி ஓனர்.
வார்த்தைக்கு வார்த்தை ஓனருங்க. அப்ப நம்மள இவனுக்கு தெரியும் போல்க. தெரிஞ்சுதான் கடத்திருக்கான், பேதி இருப்பான். இவன் பேச்ச எங்கேயோ கேட்ட மாதிரில இருக்கு. ஆனா குரல் தான் சரியா பிடிபடுவுல.
எங்க மாமா எங்க போனாருன்னே தெரியல. இவ்ளோ நேரம் தேடியும் கிடைக்கவே இல்ல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாவம் எங்க அக்கா, அவ வேற வீட்ல அழுதுட்டே இருப்பா. சோ கவலைப்படாதீங்க, கண்டுபிடிச்சிடலாம். இல்ல ஜோசப், இவ்ளோ நேரம் எங்க மாமாவை காணோம். அவரை பத்தின தகவல் எதுவுமே கிடைக்கவே இல்ல. சோ அவரு மட்டும் காணாம போல, மொத்தம் நாலு பேர் காணாம போயிருக்காங்க. எப்படியா தேடி கண்டுபிடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க. ஜோசப், அத நினைச்சாதான் என்ன பயமா இருக்கு. நாலு பேர் எப்படி ஒரே டைம்ல மிஸ் ஆவாங்க? ஒருவேளை நாலு பேரும் நம்மள மாதிரி எப்படி கார்ல போயிருப்பாவ்ளோ? போன இடத்துல எதுவும் ஆக்சிடென்ட் ஆயிருக்குமோ? ஐயோ, அப்படிலாம் சொல்லாத கௌதம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இல்ல சாமி, யாருமே கிடைக்கலல்ல, அதான் எனக்கு எதோ ஏதோ நினைச்சு பயமா இருக்கு. முதல்ல எல்லாரும் பயப்படுறதை நிறுத்துங்க. கண்டிப்பா எல்லாரும் கிடைச்சிருவாங்க. ஆமா, எல்லாரும் கிடைச்சிருவாங்க, பயப்படாம இருங்க. சோ நீங்க இந்த பக்கமா பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கமா பார்க்கட்டும். நாலு பேர்ல யாரை பார்த்தாலும் சரி உடனே வண்டியை நிறுத்த சொல்லுங்க. ம் சாரி ஜோசப்.